வலைதளங்கள் நம்ம பதிவிடக்கூடிய பதிவு இப்ப கொஞ்சம் குறைவா இருக்குது. உணர்ச்சி வசப்படுதல் மிகுதியால் என்ன செஞ்சிடறோம், பதிவிட்டுறோம். சில நேரங்கள்ல சில பத்திரிகைகள் வருது, நீங்க பார்த்துருக்கலாம். அது ஒரு செய்தி தான். சில நேரங்கள் அது தொடர்ச்சியா என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. உதாரணமா முஸ்லீம் பெண்மணி ஒரு காஃபிரான ஆண் மாப்பிள்ளை திருமணம் முடிச்ச ஒரு பத்திரிகை வருது. அதை நம்மளே ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க கொஞ்சம் நாம் யோசிக்கிறோம், இப்போ நம்ம ஷேர் பண்றதுனால நம்முடைய இஸ்லாம்ங்கிற அந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு என்ன செய்கிறது, கொஞ்சம் பலகீனமாகுது. அதே மாதிரி சில விஷயங்களை நம்ம சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற பேர் நம்ம என்ன செய்யறோம், சில விஷயங்களை பதிவிடுறோம். ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்ச பெப்சி இதெல்லாம் தடை பண்ணக்கூடிய நேரத்துல, அதே மாதிரி இந்த இஸ்ரேலுடைய பிரச்சனை வரும்பொழுது இஸ்ரேலுடைய பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல அப்போ ஒரு பதிவு இப்படி வருது, கீழக்கரையில மட்டும் வாங்கலை அப்படின்னா ஒரு நாளைக்கு முப்பது லட்ச ரூபா நஷ்டமாகும், முப்பது லட்ச ரூபா நஷ்டமாகும் சொல்லிட்டு ஒரு பதிவு வருது. இது சம்மந்தம் இல்லாத ஒரு பதிவு. ஏன்னா அவ்வளோ கணக்கு போட்டு நம்ம பார்க்கவும் முடியாது, அது சரியான தகவலா. அதை தாண்டி இதுவெல்லாம் உணர்ச்சி மிகுதியால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். இதே மாதிரி தான் இன்னும் சொல்லப்போனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் நமக்கும் மற்ற சமுதாயத்துக்கு மத்தியில பிளவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஒத்துழைப்பாக போய்விடக்கூடாது. அதனால இளைஞர்கள் என்ன செய்யுங்க, ரொம்ப கவனம் எடுத்துக்கிறங்க. சமூக வலைதளத்துல பதிவிடுறது, வெளியில பேசுறது, பொது விஷயங்கள்ல கலந்து கொள்ளும் போது நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் அத்தனையும் என்ன செய்யணும், நம்முடைய உணர்ச்சி வசப்படுதலை குறைத்து குறைத்து விட்டு எதுவெல்லாம் ஒற்றுமையை ஏற்படுத்துமோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நிதானத்தை கடைபிடித்து நமக்கு வழிகாட்டினார்களோ அதை நாம் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக நமக்கான பாடம் என்று வருகிற பொழுது மூன்று விஷயத்தை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது, நம்முடைய சந்தோஷமா இருக்கட்டும் அல்லது வருத்தமாக இருக்கட்டும், அதை என்ன செய்யணும், ஒரு ஒரு சரியான ஒரு சூழ்நிலையில வெளிப்படுத்தணும். அப்படி நம்ம வெளிப்படுத்தும் பொழுது அது லேசான முறையில ஒற்றுமையை குலைக்காத வரையில் இருக்கணும். இல்லைன்னா அதற்கு ஈக்குவலான சமமான பின்விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதை எப்போதுமே மனசுல வச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், அதீத உணர்ச்சி வசப்படுதலை விட நிதானம் தான் வெற்றிக்கு வழிவகுக்கும். இதை உங்க குடும்ப ரீதியாகவும் சரி, சமுதாய ரீதியாகவும் சரி, எப்போதுமே நீங்க கடைபிடித்துக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் என்ன செஞ்சாங்க, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டி சென்றார்கள். மூணாவது விஷயம் என்ன, இன்றைய நிலைமையில முஸ்லிம் சமுதாயத்துக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, அதை பத்தி பேசுங்க. பின்னடைவா இருக்கக்கூடிய விஷயத்தை பேசி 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 என்ன நடந்து போச்சு அப்படின்னா, நம்ம ரொம்ப பலகீனமா இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. இப்போ குறிப்பா நம்ம நாட்டிலேயே நம்ம பலகீனத்தை பேசி பேசி என்ன நடந்து போச்சு அப்படின்னா, நம்ம இருக்கிறதுலே ஆக பலகீனமா இருக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு. இனிமேலாவது நம்முடைய